நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் பிரச்சனையே ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், பிரச்சனையே இல்லாமல் வாழணும் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம், தப்பாக நினச்சிட்டு இருந்தோம். கிறிஸ்தவன்னா ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை. ஆமென். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடமாயிருங்கள். ஆமாம், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னார். ஆனாலும் பயப்படாதீங்க, திடனா இருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன், நீங்களும் உலகத்தை ஜெயிப்பீர்கள். என்னுடைய பிள்ளைகளாக என்ன நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். நான் எப்படி உலகத்தை ஜெயிச்சேனோ அதே போல் என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். அப்போ நீங்களும் ஜெயிப்பீங்க அப்படின்றார். அப்போது நம்முடைய வாழ்க்கையை ஜெயிக்கிற வாழ்க்கை, ஜெயம் எடுக்கிற வாழ்க்கை. புரியுதுங்களா? ஆமென். அது ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைனாலும் வரலாம். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாருங்கள், வேதத்தில் ஏகப்பட்டேருக்கு பிரச்சனை. யோசேப்பு ஆபிரகாமுக்கு பிரச்சனை வந்ததா? வந்தது. என்ன நம்ம பார்த்தோம்? என்ன பிரச்சனை நடந்தாலும் கர்த்தர் கூட நின்றார். எத்தனை பேர் புரியுது? ஆபிரகாம் வாக்கு பண்ணார், நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போப்பான்னார். ஓகே சரி அப்படின்னு கிளம்பிட்டாப்புல. கிளம்பி வந்தால் பஞ்சகாலம், எகிப்து தேசத்தில் இருக்கிறாப்புல. அங்கே ஒய்ஃபை தூக்கிடுறாங்க, பிரச்சனை வருது. கர்த்தர் கூட இருக்கிறார், காப்பாற்றி கொடுக்குறார். சரிங்களா? அதே நேரத்தில் சீமானாயிராப்புல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்குறார். அடுத்து ஆகார் விஷயம் வருது, மறுமனையாட்டியாக சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்று இருக்கிறாப்புல, அதில் ஒரு பிரச்சனை வருது, அதையும் கர்த்தர் ஜெயிக்க வைக்கிறார். அந்த பையன் இஸ்மவேலையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எப்படியெல்லாம் நடத்துறாரு பாருங்க. ஆமீன். பிரச்சனையே வரல, ஏன்னா வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு. அவிசுவாசப்படலைன்னா அவிசுவாசப்பட்டேன். முழு முழு நேரம் விசுவாசத்தோட தேவனை நம்பி இருந்தாங்களான்னா இல்லை, அப்பப்போ விசுவாசத்தை விட்டு விலகி போனாங்க. ஆனால் ஒன்று, தேவன் என்ன சொன்னாரோ அதுதான் நடந்துச்சு. கையை தட்டி தேவன் அவனுக்கு என்ன, அவனுடைய அழைப்பு என்னவோ, அவனை அழைச்சி என்ன வாக்கு பண்ணாரோ, அவனை குறித்து என்னென்ன திட்டம் வச்சிருந்தாரோ, சித்தம் வச்சிருந்தாரோ, அதுதான் நடந்துச்சு. இப்போ பாருங்க, ஆபிரகாம், ஈசாக்கு வாழ்க்கையிலும் அப்படித்தான். ஆமாம், ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்கறது எல்லாமே தேவ திட்டத்தின்படி தான் நடந்துச்சு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். ஆபிரகாமுக்கு மனைவி சாராள் இறந்துட்டாப்புல. ஈசாக்குக்கு கல்யாணம் முடிகிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாப்புல. ஆமாம், ஆபிரகாம் வேற மனைவியை கல்யாணம் பண்ணியிருந்தான், கேதுரால்னு ஒரு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணியிருந்தாப்புல. புரியுதுங்களா? அப்போ பாருங்க, வாழ்க்கையில் அவர் மனைவி இழந்தாப்புல, இழந்தாரு. மறுபடியும் ஒரு திருமண வாழ்க்கை, அங்கே 5 பிள்ளைங்க. புரியுதுங்களா?
ஆதியாகமம் 24:1, இந்த வசனம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியிருக்கிறேன். ஆபிரகாம் வயது சென்று முதிர் வயதானான். வயது சென்றுட்டு இல்லையா, முதிர் வயசு. கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். கையை தட்டி. இது எப்போ? ஈசாக்கெல்லாம் பிறந்த பிறகு 22லே ஈசாக்கெல்லாம் வந்துடுறார், பலி செலுத்துறதெல்லாம் நடந்துருது. இது 24வது அதிகாரம். புரியுதுங்களா? ஈசாக்கெல்லாம் பிறந்து வளர்ந்து ஆமாம் உருவான பிறகு பாருங்க, அவன் வயது சென்று முதிர் வயதானான். ஆனாலும் கூட அவன் ஈசாக்குக்கு பொண்ணு பார்க்குற நேரம், சரிங்களா? வேதம் சொல்லுது, கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். கையை தட்டி, கையை தட்டி. அதான் கர்த்தர். வயசு எத்தனை வயசானாலும் சரி, கர்த்தர் கூடவே இருந்தார். சொல்லுங்க, பிரச்சனை வந்து தானே வந்தது, என்ன நிலமோ நடந்துச்சானா கர்த்தர் மட்டும் அவனை கைவிடவே இல்லை. கர்த்தர் அவனோடு கூட இருந்து சகல காரியங்களிலும் அவனை ஆசீர்வதித்து வந்தார். கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், ஆமேன். உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, அது அது இருக்குன்னு தயவு செய்து ஃபீலே பண்ணாதீங்க. நான் அனுபவத்தை சொல்கிறேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. வேதம் அநேகருடைய சாட்சிகளை சொல்கிறேன். என்னுடைய அனுபவத்தை, பர்சனல் அனுபவத்தை நான் சொல்லலை, வேதத்திலேருந்து ஆதாரத்தை காட்டுறேன். எல்லாரோடையும் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்களான்னு பண்ணாங்க. குறைவுகள் இருந்துச்சா? ஆபிரகாம் தப்பு பண்ணாரா? பண்ணார். விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசப்பட்டாரா? பட்டார். ஆமாம், பாருங்க, சாராளோடு மட்டும் இல்லாமல் அவிசுவாசப்பட்டு தான் ஆகார கல்யாணம் பண்ணார். தேவனுடைய வார்த்தையை நம்பாமல், தேவனுடைய வார்த்தையை குறித்த தெளிவில்லாமல், ஒருவேளை இப்படியும் ஒரு ரூட் இருக்கு போல அப்படின்னு அவர் நினைச்சார். புரியுதுங்களா? ஆனால் தேவன் அப்படி அல்ல. ஆமாம், ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் தான் ஈசாக்கு பிறப்பான் அப்படின்னு அவன் தான் வாக்குத்தத்தம் இல்லை, அவன் தான் அந்த சந்ததி, அவன் மூலமாக தான் எல்லா ஆசீர்வாதமும் எல்லா நன்மையும் வரும். அது எல்லாமே ஈசாக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் ஆதாம் அதை சரியாக அறியாதனால பாருங்க ஆகார கல்யாணம் பண்ணாப்புல. அதனால பிரச்சனைகள், குடும்பத்தில் குழப்பம் வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு. சரிங்களா? அதனால் எனக்கு அன்பானவர்களே, வாழ்க்கையில் எந்த தவறு நம்ம தவறுனாலும் இடறினாலும் தேவன் மட்டும் நம்ம கூடவே இருப்பார். கையை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன். அவர் எப்பொழுதும் நம்ம கூடவே இருந்து அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை விடுவிப்பார், நம்மளை தூக்கி எடுப்பார், தூக்கி எடுத்தார். ஆமென். உங்களை என்னையும் ஆமாம், அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நம்ம கூட இருந்து நம்முடைய பரிசுத்தம், மறுபடியும் சொல்கிறோம், உங்கள் பரிசுத்தம் அல்ல, உங்கள் ஒழுக்கம் அல்ல, உங்கள் ஜெபம் அல்ல, உங்கள் உபவாசம் அல்ல, உங்கள் அர்ப்பணிப்பு அல்ல, உங்களுடைய சுய கிரியைகள் எவைகளினாலும் தேவன் உங்களை ரட்சிக்கலை, உங்களை மீட்கலை, உங்களை மாற்றலை, உங்களை உயர்த்தலை. தேவன் உங்கள் மீது வைத்த அன்பு, அந்த அன்பு தேவன் உங்கள் மீது இருக்கிற தேவனுடைய அழைப்பு, அதுதான் உங்களை இந்த அளவுக்கு நடத்தி கொண்டு வந்திருக்கிறது. இனிமேல் உங்களை நடத்தும் அந்த உயர்ந்த ஒரு உங்களை குறித்து வச்சிருக்கிற உயர்ந்த மேன்மையான ஸ்தானத்திலே ஸ்தலத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமேன். கையை தட்டி ஹல்லேலூயா. அதுதான் உங்கள் மேலே இருக்கிற அழைப்பு, அதுதான் உங்கள் மேலே இருக்கிற தேவனுடைய திட்டமே, தேவ சித்தமே அதுதான். புரியுதுங்களா?